அன்பிற்கினியவர்களே, உங்களை வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். இனிய நாளாகட்டும் இந்த நாள். பொதுக்காலம் 12ஆம் வாரம் வியாழக்கிழமை தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
ஆகார் ஆபிராமுக்கு மகன் ஒருவனை பெற்றெடுத்தாள். அவனுக்கு ஆபிராம் இஸ்மயேல் என்று பெயரிட்டார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 1 முதல் 12 மற்றும் 15 முதல் 16 முடிய. அந்நாட்களில் ஆபிராமின் மனைவி சாராய்க்கு மகப்பேறு இல்லை. சாராய்க்கு ஆகார் என்ற எகிப்திய பணிப்பெண் ஒருத்தி இருந்தாள். சாராய் ஆபிராமிடம், ஆண்டவர் என்னை பிள்ளை பெறாதபடி செய்துவிட்டார். நீர் என் பணிப்பெண்ணிடம் உறவு கொள்ளும். ஒருவேளை அவள் எனக்காக பிள்ளை பெற்றுத்தரக்கூடும் என்றார். ஆபிராம் சாராயின் சொல்லை கேட்டார். ஆபிராம் கானான் நாட்டில் 10 ஆண்டுகள் வாழ்ந்த பின் அவர் மனைவி சாராய் எகிப்திய பணிப்பெண் ஆகாரை தம் கணவருக்கு மனைவியாக கொடுத்தார். அவர் ஆகாருடன் உறவு கொண்ட பின் அவள் கருவுற்றாள். தான் கருவுற்றிருப்பதை கண்டதும் தன் தலைவியை அவள் ஏளனத்துடன் நோக்கினாள். அப்பொழுது சாராய் ஆபிராமிடம், எனக்கு இழைக்கப்பட்ட தீங்கு உம்மேல் இருக்கட்டும். நீர் தழுவும்படி நானே கொடுத்த என் பணிப்பெண் அவள் கருவுற்றிருக்கிறாள் என்பதை கண்டதிலிருந்து என்னை ஏளனமாக நோக்குகிறாள். ஆண்டவரே எனக்கும் உமக்கும் நீதி வழங்கட்டும் என்றார். ஆபிராம் சாராயிடம், உன் பணிப்பெண் உன் அதிகாரத்தின் கீழ் இருக்கின்றாள். உனக்கு நல்லதாக படுவதை அவளுக்குச் செய் என்றார். இதற்கு பின் சாராய் அவளை கொடுமைப்படுத்தினார். ஆகவே ஆகார் சாராயிடமிருந்து தப்பி ஓடினாள். ஆண்டவரின் தூதர் அவளை பாலை நிலத்தில் இருந்த ஒரு நீரூற்றுக்கு அருகில் கண்டார். அந்த ஊற்று சூருக்கு செல்லும் வழியில் இருந்தது. அவர் அவளை நோக்கி, சாராயின் பணிப்பெண் ஆகார், நீ எங்கிருந்து வருகின்றாய்? எங்கே போகின்றாய் என்று கேட்டார். அதற்கு அவள், என் தலைவி சாராயிடமிருந்து நான் தப்பி ஓடுகிறேன் என்றாள். ஆண்டவரின் தூதர் அவளிடம், நீ உன் தலைவியிடம் திரும்பிச் சென்று அவளுக்கு பணிந்து நட என்றார். பின்பு ஆண்டவரின் தூதர் அவளிடம், உன் வழிமரபினரை யாரும் எண்ண முடியாத அளவுக்கு பெருகச் செய்வேன் என்றார்.
மீண்டும் ஆண்டவரின் தூதர் அவளிடம், இதோ, கருவுற்றிருக்கும் நீ ஒரு மகனை பெற்றெடுப்பாய். அவனுக்கு இஸ்மயேல் என பெயரிடுவாய். ஏனெனில் உன் துயரத்தில் ஆண்டவர் உனக்கு செவிசாய்த்தார். ஆனால் அவன் காட்டுக் கழுதை போல் வாழ்பவனாக இருப்பான். எல்லாரையும் அவன் எதிர்ப்பான். எல்லாரும் அவனை எதிர்ப்பார்கள். தன் உறவினருக்கு எதிரியாக அவன் வாழ்வான் என்றார். ஆகார் ஆபிராமுக்கு மகன் ஒருவனை பெற்றெடுத்தாள். ஆகார் பெற்ற தம் மகனுக்கு ஆபிராம் இஸ்மயேல் என்று பெயரிட்டார். ஆகார் ஆபிராமுக்கு இஸ்மயேலை பெற்றெடுத்த பொழுது அவருக்கு வயது 86. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 106. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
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 ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரின் வலிமை மிகு செயல்களை யாரால் இயம்ப இயலும்? அவர் தம் புகழை யாரால் விளம்பக்கூடும்?
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு 7, வார்த்தைகள் 21 29 வரை. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே ஆண்டவரே, உம்முடைய பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்கள் ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது. நெறிகேடாக செயல்படுபோரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன்.
ஆகவே நான் சொல்லும் இந்த வார்த்தையை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தன்னுடைய வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதனுடைய அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அந்த வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, யாரெல்லாம் விண்ணுலகில் இருக்கிற தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவு செய்கின்றார்களோ அவர்களே பேறு பெற்றவர்கள். அவர்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்படும். அவர்கள் இறை ஆட்சியினுடைய மக்களாவார்கள். அவர்களுக்கு நிலை வாழ்வு சொந்தமாகும். இதுவே இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற அற்புதமான ஒரு பாடம். மண்ணுலகிலே பல காரியங்களை மனித கூட்டம் செய்கிறது. ஆனால் எல்லாமே இறை தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்றதா என்கின்ற அந்த கேள்வியை நாம் கேட்டு பார்ப்போமேயானால், எந்த செயலாக இருந்தாலும் அது நம்மவருக்கானதாய் அமைகிறதே ஒழிய இறை திருவுளத்திற்கு அது உகந்ததாய் இருக்கிறதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் அமைகிறது. கோடிக்கணக்கான பணங்களை செலவழித்து ஆலயங்களை கட்டுகின்றோம். கோடிக்கணக்கான பணங்கள் இன்றைக்கு பலவாறு பல காரியங்களுக்காக செலவழிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு அன்னதானங்கள் வழங்குகின்ற செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, கொடிமரம் நாட்டுவதாக இருந்தாலும் சரி, பல நூறு பணங்களை வரிப்பணமாய் பெற்று விழாக்களை கொண்டாடுவதாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, அவை எல்லாமே மனிதன் தன்னுடைய ஆத்ம திருப்திக்காக செய்யப்படுகின்ற காரியங்களே ஒழிய அது உண்மையிலேயே இறை தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவு செய்கின்றதாக அல்லது இறை தந்தையினுடைய விருப்பத்தை அறிந்து செயலாற்றுகின்ற செயல்பாடாக அமைந்திருக்கிறதா என்கின்ற அந்த கேள்வியையே இன்றைக்கு கேட்டு பார்க்க இறைவாக்கு நம்ம ஒவ்வொருவருக்குமே அழைப்பு தருகிறது. காரணம் என்ன என்று சொன்னால், இன்றைக்கு இவ்வாறு செய்யப்படுகின்ற எத்தனை எத்தனையோ காரியங்கள் நிறைவான அமைதியையோ நிறைவான அருளையோ நிம்மதியான மகிழ்வையோ மனித குலத்திற்கு அது பெற்றுத்தரவில்லை என்பதுதான் உண்மை. போராட்டங்கள், பிரச்சனைகள், காய்மகாரங்கள், பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், பிணக்குகள், சாதியத்தினுடைய வெளிப்பாடுகள், இவ்வாறுதான் இவையெல்லாமே அமைந்திருப்பதை நாம் கண்கூடாக காண்கின்றோம். எனவே இவை எந்த வகையிலுமே இறைவனுக்கு மகிமை சேர்ப்பதாக இல்லை என்பதாலேயே அதனுடைய முழுமையான பலனை நாம் பெறாமல் போகின்றோம் என்பதை உணர்வோம். நம்மையே திருத்திக் கொள்ள விழைவோம். இறை தந்தையினுடைய திருவுளம் அறிந்து செயலாற்ற முற்படுவோம். என்றென்றும் இறை தந்தையினுடைய நாமம் போற்றப் பெறுவதாக. ஆமென்.